உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நவீன காலமாக இப்போது கொஞ்ச நாளாக வந்து எஸ்ஐஆர்னு இந்திய தேர்தல் ஆணையத்தால் ஒரு ஃபார்ம் கொடுத்து நிரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி விளக்கம் கேட்கறதுக்காக நம்முடைய சேரன் மகாதேவி திராவிட முன்னேற்ற கழக பேச்சாளர் திரு ஆர் சண்முகசுந்தரம் அவரை சந்திக்கிறோம். வணக்கம் சண்முகசுந்தரம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழக பிரச்சார பீரங்கியை எத்தனை வருஷமாக நீங்கள் பணியாற்றிட்டு இருக்கீங்க?
ம்.
எத்தனை வருஷமா?
சொல்லுங்கள்.
இல்லை, எத்தனை வருஷமாக திராவிட முன்னேற்ற கழக பிரச்சார பீரங்கியா?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிரச்சார பேச்சாளருங்கிறம்போது ஒரு 10 வருஷமாக இருக்கேன்.
இப்போ வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் SIR அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்து எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ண சொல்கிறாங்க.
ஆமாம்.
இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இந்த ஃபார்ம் வந்து உண்மையிலே வாக்காளர் சீர்திருத்துவாங்களா, இல்லை நிறையா வாக்காளர் விடுபட்டு போய் வந்து நிறையா பேர் ஓட்டு இல்லாமல் போகிற ஒரு சூழலை வருமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
இது ஒன்றிய அரசு செய்யக்கூடிய மிகப்பெரிய மோசடி.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
ஆமாம்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. சத்தமாக பேசுங்க.
ஆமாம். அது மோசடின்னா, இப்போ வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிறவங்க பேரை நீக்கணுங்கிறதுக்கு தான் காரணம். என்னென்னா, தமிழகத்தை பொறுத்தளவு பல்வேறு மாநிலங்களில் நடத்தினாலும் தமிழகத்தை பொறுத்தளவு ஒன்றிய அரசு இங்கே கால் ஊன முடியல பாஜக. அதுக்கு ஒரு சதி வேலையை பின்னி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பாஜக அரசோட தொடர்பில் இருக்குங்க அப்படிங்களா?
இதில் ஆமாம்,
பாஜகவோட தேர்தல் ஆணையம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
பாஜகவோட தேர்தல் ஆணையம்தான்.
ஆ
மோடி வந்து தலைமை தேர்தல் ஆணையர்னு பேருக்கு வச்சிருக்கு ராகேஷ்குமார். மோடி தான் தலைமை தேர்தல் ஆணையர், இணை தேர்தல் ஆணையர் தான் ராகேஷ்குமார்.
ஆ சரி.
அப்படி தான் நடக்கு.
இதனால் நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறீங்களா? நிறைய பேருக்கு வாக்கு இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக பிரச்சனைகள் என்ன பிரச்சனைகள் வருது? பல்வேறு நல்ல ஒரிஜினலாக இருக்கிற வாக்காளர்களை பூரா நீக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக யார் யார் ஓட்டு போடுறாங்களோ அவங்கள பூரா தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இப்போ பீகாரில் நடந்துச்சு, 65 லட்சம் பேரை நீக்கினாங்க. கடைசியில் அதுலேயும் 25 லட்சம் பேரை சேர்த்துட்டு 25 லட்சம் ஓட்டை திருடிட்டாங்க. நாளைக்கு பீகார் எலெக்ஷன் வருது, ரிசல்ட் வருது. அந்த முடிவில் என்ன பண்ண போகிறாங்க? பாஜக கூட்டணி ஜெயிக்குன்னு இப்போவுமே போட்டாங்க. அப்போ ஒரு தேர்தல் முடிஞ்ச மறுநாளே ஜெயிக்குன்னா அப்போ என்ன இதில் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இது வந்து உங்களுடைய கருத்து இப்படி இருக்குது. உங்களுடைய கருத்தா இல்லை ஒட்டுமொத்த தமிழகத்தோட கருத்து இதானா?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களே பரவலாக பேசப்பட்டாங்க. ஒன்றிய அரசோட தலைமை அமைச்சர் மோடி அவர்கள் தான் மக்கள் ஓட்டு போடக்கூடாது, பெண்கள், சிறுபான்மையர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்க ஓட்டை பூரா நம்ம பறிச்சுட்டா நமக்கு உண்டான ஓட்டு, உயர் ஜாதி வகுப்பினர் ஓட்டு நாம் அது நமக்கு தான் வரும்னு ஒரு மூட நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு மோடி இருக்கார்.
ஓகே, இதாவது இவர் சொல்கிறாரு, இந்திய வாக்குரிமை என்பது ஜனநாயகத்தின் முதுகெலும்பு, அந்த முதுகெலும்பை இவர்கள் முறிக்கிறார்கள் என்பது உங்களுடைய கருத்து.
அதையும் நிச்சயமாக நிச்சயமாக முதுகெலும்பையும் இருக்கிறார்கள்.
இந்த வீடியோ வந்து நான் சமூக வலைதளங்களில் போட போகிறேன். இதுக்கு உங்களுக்கு எதுவும் சம்மதமாக? உங்களுக்கு இதனால் எதிர்ப்பு வரும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா?
எப்படி?
இந்த வீடியோவை போட்டால் உங்களுக்கு இப்போ எதிர்ப்பு வரும் ஃபோன் மூலமாகவோ?
என்ன எதிர்ப்பு வந்தாலும் நான் அதை சந்திக்க தயார்.
சரி, ஓகே.
என் மீது வழக்கு போட்டாலுமே அதை சந்திக்க நான் தயார்.
சரி, ஓகே. இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு வியூவர்ஸும் இதுக்கு உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்கள். Thank you.